Praise the Lord. வீடியோவை பார்க்கிற உங்களை இயேசுவின் நாமத்தினால் வாழ்த்துகிறேன். நம்முடைய வேதத்தில் உள்ள புதிய ஏற்பாட்டில் இருபத்தேழு ஆகமங்கள் உள்ளன. இதை நாம் ஐந்து பிரிவாக பிரித்து பார்க்க போகிறோம். மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான். இதை சுவிசேஷ புத்தகங்கள் என்று அழைப்பார்கள். அப்போஸ்தலரின் நடபடிகள், இதை வரலாற்று புத்தகம் என்று அழைப்பார்கள். அதற்கு பிற்பாடு வருகிற ரோமர், ஒன்னு கொரிந்தியர், ரெண்டு கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், ஒன்னு கொலோசியர், ஒன்னு தெசலோனிக்கியர், ரெண்டு தெசலோனிக்கியர், ஒன்னு தீமோத்தேயு, ரெண்டு தீமோத்தேயு, தீத்து, பிலேமோன். இந்த பதிமூணு நிருபங்களையும் பவுலின் நிருபங்கள் என்று அழைப்பார்கள். அதற்கு பிற்பாடு வருகிற எபிரேயர், யாக்கோபு, ஒன்னு பேதுரு, ரெண்டு பேதுரு, ஒன்னு யோவான், ரெண்டு யோவான், மூணு யோவான், யூதா. இந்த எட்டு நிருபங்களையும் பொதுவான நிருபங்கள் என்று அழைப்பார்கள். அதற்கு பிற்பாடு வருகிறதான வெளிப்படுத்தின சுவிசேஷம், இதை புதிய ஏற்பாட்டின் தீர்க்க தரிசன புஸ்தகம் என்று அழைப்பார்கள். இதை தெரிந்து வேதத்தை வாசிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.